கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம்
எரேமியா 20:13. அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார். Jeremiah 20:13. For he has delivered the life of the poor from the evil doers.
அன்பான சகோதர சகோதரிகளே, நல்ல குணமுடைய யோசேப்பை கர்த்தர் அவனுடைய சகோதரர்கள் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை. இஸ்மவேலரிடத்தில் விற்று போடப்பட்டு கொண்டு போக வேண்டிய இடத்திற்கு கொண்டு போனார். யோசேப்பை அவன் சகோதரர்கள் கையிடமிருந்து கர்த்தர் தப்புவித்தார். அதுபோலவே நல்ல குணமுடைய தாவீதை பொல்லாத சவுலுடைய கையில் கர்த்தர் ஒப்பு கொடுக்கவில்லை. பல முறை அவனை வேட்டையாட மிக அருகே வந்தபோதும் கர்த்தர் தாவீதை பாதுகாத்தார். அரணும் கோட்டையும் துருகமுமாய் பாதுகாப்பாய் இருந்தார். ஒரு பொழுதும் தாவீது சவுலின் கையில் ஒப்பு கொடுக்கப்படவில்லை என்பது எவ்வளவு உண்மை! அதுபோலவே உங்களையும் என்னையும் கர்த்தர் பொல்லாதவர்களின் கையில் ஒப்பு கொடுக்கவே மாட்டார். நம்மை நேசிக்கிறார், நம்மை பாதுகாப்பார், நம்மை அரவணைப்பார். நமக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் கிருபைகளையும் தரவேண்டிய நேரத்தில் தந்து அற்புதமாய் அதிசயமாய் நம்மை வழிநடத்துகிற மிகப்பெரிய தேவனாக நமக்கு இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நம்மை வழிநடத்துவார். நாம் ஏன் கவலைப்பட்டு கலங்கி கண்ணீர் வடிக்க வேண்டும்? கண்ணீரை துடைப்போம், தைரியமாய் இருப்போம். கர்த்தருடைய வசனங்களை அறிக்கையிடுவோம், கர்த்தருடைய பாதத்தில் காத்திருப்போம். கர்த்தர் நம்மை நடத்துவார். ஆமென்.
எங்களை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. கைவிடப்பட்ட நிலைமையில் உள்ள குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பிள்ளைகளால் கைவிடப்பட்ட அருமையான பெற்றோருக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பெற்றோரால் கைவிடப்பட்ட அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்களை கண்ணோக்கி பாரும், கிருபைகளால் நன்மைகளால் நிரப்பும், தேவையான உதவிகளை பரத்திலிருந்து அருளி செய்யும் ஆண்டவரே. நீர் அவர்களுக்கு போதுமானவராய் இருக்கிறீர் என்பதை எல்லா சூழ்நிலையிலும் உணர்த்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பக்க பலமும் பாதுகாப்பும் அரணும் கோட்டையும் துருகமுமாய் நீர் அவர்களுக்கு இருந்து தேவையான நன்மைகளை தேவையான நேரத்தில் அருளி செய்து நீர் ஜீவிக்கிறவர் என்பதை அவருடைய குடும்ப வாழ்வில் மெய்ப்பிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இவர்களை தள்ளிவிட்ட மக்களெல்லாம் நீர் அவர்களோடு கூட இருக்கிறீர் என்பதை அறிந்து அவர்களை கனப்படுத்த தேவனாகிய கர்த்தர் நீர் கிருபை காட்டும். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.